வந்தே மாதரம். கொடைக்கானலில் மலைப்பூண்டு விலை கிடுகிடு உயர்வு. அறுநூறு அறுநூறு முதல் அறுநூற்றம்பது வரை விற்கிறது. கிலோவா என்ன, கிலோ டன்னாவா தெரியலையே. கொடைக்கானலில் மலைப்பூண்டு விலை கிடுகிடு உயர்வு, அறுநூறு முதல் அறுநூற்றம்பது வரை விற்கிறது. நம்ம கிலோ கணக்கில் தான் வச்சுக்கணும். தங்க விலை மேலும் நூற்றி தங்க விலை மேலும் நானூற்றி ஐம்பது குறைந்தது. இது கிராமுக்கா? தங்கம் விலை பவுனுக்கு பவுனுக்கு குறைஞ்சிருக்கு. பரவாயில்ல, திராவிட மாடல் ஆட்சியில் தங்கத்துக்கு மரியாதைலாம் போச்சு, பூண்டுக்கு மாத்திரம் ம மரியாதை வருது. இது திராவிட மாடல் ஆட்சியா இல்லை மத்தியில் அனைவருக்கும் வீடு, அனைவருக்கும் தண்ணி, அனைவருக்கும் கக்கூசு, அனைவருக்கும் பூங்கா, அனைவருக்கும் வேலை அப்படின்ற மோடி அரசு கைங்கரியமாக தெரியல. ஆனாலும் பரவாயில்ல. ஒரு அடிஷனல் செய்தி, ஆர்கே நகர் தொகுதி ராயபுரம் மனோ தலைமையில் அதிமுக சேவைகள் கூட்டம். இந்த ராயபுரம் மனோ ரெண்டாயிரத்தி மூணில் சாத்தான்குளம் இடைத்தேர்தலில் வந்திருந்தார் அங்கே பிரச்சாரம் பண்ணுறதுக்கு. அப்போ அவர் வந்து இந்திரா கட்சியில் இருந்தார். நான் ஒரு நாள் சாத்தான்குளம் பஸ் ஸ்டாண்டு வச்சு பேசும்போது அவரும் அதை கூர்ந்து கவனித்தார். அப்போ அவர் இந்திரா கட்சியில் இருந்தார், இப்போ அதிமுகவுக்கு போயிட்டார் போல தெரியுது. பரவாயில்ல, எல்லாம் ஒன்று தான். அதனால் இங்கே இருந்தான்னா அங்கே இருந்தானா எல்லாம் ஒரே கூத்து தான். அதனால் தங்கம் விலை குறைகிறது, பூண்டு விலை கிட்டு கிட்டு உயர்வு. ஒரே குஷி தான் மோடி எதிர்ப்பாளர்களுக்கு, பயங்கர குஷி தான். ஜெய்ஹிந்த்.